ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 02.10.2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி அமாவாசை. இன்றைய நாள் முழுவதுமே அமாவாசை தான். அதாவது 12 மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை மகாலய அமாவாசையாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த மகாலய அமாவாசையில் மறைந்தாலும் உங்களுடைய மனதில் நிறைந்து இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய, தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழக்கத்தை சரியான வகையில் செய்யும் பொழுது முறையான வாழ்க்கை அல்லது முன்னேற்றமான வாழ்க்கை அமையுது அப்படிங்கிறத விட அதற்கு மேலாக பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் ஆயுள் முழுவதும் கிடைக்கும் அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. சார், எனக்கு நேரம் இல்லை, திதி கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை, அல்லது அந்த நேரம் வச்சு நம்ம தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, அந்த மாதிரி இருக்கும் பொழுது திதி தர்ப்பணம் கொடுக்காமல் இருந்தால் ஏதாவது குற்றமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுடைய வீட்டிலேயே அந்தணரை வச்சு அல்லது கடற்கரைகளுக்கு சென்று அல்லது நீர்நிலைகளுக்கு சென்று பெரியவர்களுக்கு தர்ப்பணம் அல்லது திதி கொடுக்க முடியாத பட்சத்தில் உங்களுடைய வீட்டில் சாதாரணமாக செய்யக்கூடிய சமையல் இருக்கும் இல்லையா, அந்த சமையலை தளவாழ இலையில் உங்களுடைய பெரியவங்க படத்தை எடுத்து தெற்கு முகமாகவோ அல்லது மேற்கு முகமாகவோ வச்சு அதுக்கு கீழே தளவாழை பெரியவங்க படத்துக்கு முன்னாடி தளவாழை இலையை விரித்து உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய சாதாரண பதார்த்தங்கள் எதுவாக இருந்தாலும் அதை எச்சில் படாமல் தளவாழை இலையில் பரிமாறி அதற்கப்புறம் அந்த தளவாழையில் இருக்கக்கூடிய அந்த சாதத்தில் ஒரு கப்பு சாதம், அதாவது கொஞ்சமாக சாதம் எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு அந்த சாதம் காகம் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்தது அப்படின்னா இந்த படையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முன்பின் தெரியாத ஒரு பெரியவருக்கு வயிறார சாப்பாடு போடலாம், அதுவும் நல்லது. அதுக்கு மேலே வசதி இருந்தது அப்படின்னா அவருக்கு ஒரு வெள்ளை வேஷ்டி துண்டை எடுத்து கொடுக்கலாம். ஒரு தட்சணை அப்படிங்கிற பேரில் ஒரு 10 ரூபா காணிக்க வைக்கலாம். 10 ரூபாய் இருக்கலாம், 50 ரூபாய் இருக்கலாம், 100 ரூபாய் இருக்கலாம். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி செய்யலாம். எதுவுமே செய்ய முடியாமல் வந்தால் கூட பெரியவர்களுக்கு வீட்டிலேயே படையல் போடுவது அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விடியலை ஏற்படுத்தும்.
படையல் என்ற இந்த புரட்டாசி மாத படையல், புரட்டாசி மாத அமாவாசை திதி இருக்கக்கூடிய மகாலய அமாவாசைக்கான படையல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விடியல் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்களே புரிஞ்சுக்க முடியும். நட்சத்திரம் உத்திரம் பிற்பகல் 1:44 பின்பு ஹஸ்தம். நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். மகாலய அமாவாசை திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 2, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்கள் மூலமாக வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உறவுகள் மூலமாக செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துள்ளலோடு செயல்படுபவர்களுக்கு அல்லல்கள் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க சென்ன மல்லீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் காணக்கூடிய யதார்த்தமான நாள். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு மிதிப்பட்டு எவ்வளவோ ஏமாற்றப்பட்ட ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மனசில் இனம் புரியாத மனோ தைரியம், பெண்களுடைய மனசில் இனம் புரியாத மன மகிழ்ச்சி மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கசப்பான அனுபவங்களை கடந்துதான் இனிப்பான செய்திகளை சந்திக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க முத்தாரம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நாள். அதாவது ஆசிரியர் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் ஆடிட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கும் மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய, புதிய புதிய வாடிக்கையாளர் கிடைக்கக்கூடிய, பெரிய பெரிய லாபங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உலகம் என்ற உருவத்தில் கழகம் என்ற விஷயம் தவிர்க்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜெயம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது தேவையில்லாத மனோபயம் விலகக்கூடிய நாளாகவும், எடுத்த காரியத்தில் மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய நாளாகவும், தொடர்ந்த தோல்விகளை சந்தித்த ஒரு சில பேருக்கு அடர்ந்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதிக்கப்பட்ட யோகங்களையும் தடுக்கப்பட்ட தோஷங்களையும் புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க மகா காளீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன் நகை சேரக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, தனகாரகன் குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும், அல்லது அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்க முடியும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கட்டுக்கோப்பான செயல்பாடுகளை விட்டு கொடுக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சுவாமி வெங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய நாள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அந்த வருமானங்களுக்கு மேலாக வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் மிகுதியாகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்பனையான விஷயங்களில் ஒப்பனையை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க சாய் பாபாவை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இணக்கமான சூழல் ஏற்படக்கூடிய நாள். கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அந்த புதன் பகவான் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்த பந்த நிகழ்வுகளில் அங்கம் வகிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க திருமூலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மாதா காரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாதா பிதாவால் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. தாய் வழி சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாகும். பிதா வழி சொந்தங்கள் மூலமாக பெருமையான மாற்றங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அபத்தமான பயணங்களின் விபத்துக்கள் அதிகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஏகாம்பரேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது அலுவலகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் ஒற்றுமையோடு பணியாற்றக்கூடிய சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் இது நாள் வரையில் முறைச்சிக்கிட்டே இருக்கிற ஒரு சில பணியாளர்கள் சிரித்து பேசக்கூடிய ஒரு சிறப்பான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அகத்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய நிதானமான செயல்பாடுகள் மூலமாக நிம்மதி பெருகக்கூடிய, நிதி நிலைகள் அதிகரிக்கக்கூடிய, நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பவர்கள் உணவை தேடுகிறார்கள், பணக்காரர்கள் பசியை தேடுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வம்சம் விருத்தியாக கூடிய நாள். கும்பராசியை சேர்ந்த திருமணமாகி சில காலங்களாக புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு ஆயுள் தீர்க்கமான புத்தர பேர் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் அமையும். சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கெட்டிக்கார பெண்மணியை தட்டி கேட்க தேவையில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க தீர்த்த பாலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது அலுவலகத்தில் உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் பெருமையாக கவனிக்கப்பட்டு அதன் காரணமாக அருமையான பதவிகள் கிடைக்கக்கூடிய சிறப்பு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கன்னி பெண்களின் குமுறல் காலம் முழுவதும் சறுக்கல் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க குபேர லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமையிருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.